விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசபந்துவின் மனுவை தள்ளுபடி செய்த நீதிமன்றம் விரைவில் கைது செய்யுமாறும் உத்தரவு. ஜெனீவா செல்லும் பட்டலந்த அறிக்கை ரணிலுக்கு வலுக்கும் நெருக்கடி. வீதிக்கு இறங்கும் கருதினால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி வழங்குமாறு கோரிக்கை. வெற்றிலைக்கேணியில் தொடரும் பதற்றம், கடற்றொழிலாளர்களிடையே முறுகல் நிலை. சிலாபம் விபத்து, இருபத்தொரு பேர் காயம். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்படும் நெருக்கடி, சொற்பிரயோகங்கள் தொடர்பில் அவதானம்.
இனி விரிவான செய்திகள். வெலிகம துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள Sri Lanka முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தான் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் தாக்கல் செய்த எழுத்தாணை மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணை இன்று நிராகரித்துள்ளது. அதே நேரம் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த பிடியாணை சட்டத்தின்படி செயல்படுத்துமாறு காவல்துறையினருக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் தமக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ள பிடியாணைக்கு இடைக்கால தடை உத்தரவு விதிக்குமாறு கோரி பிரதிவாதியான தேசபந்து தென்னகோன் தமது சட்டத்தரணியூடாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனு ஒன்றை அண்மையில் தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது மேன்முறையீட்டு நீதிமன்றம் எழுத்தாணை மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. இதேவேளை பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மூன்று வாரங்கள் கடந்துவிட்ட போதிலும் தேசபந்து தென்னகோன் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அவரை கண்டுபிடிக்க ஆறு காவல்துறை குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. மேலும் குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் தேசபந்து தென்னக்கோனின் மனைவியிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் வெளியாகியுள்ள ஆணைக்குழு அறிக்கையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் சமர்ப்பிக்க மனித உரிமைகள் அமைப்பு நடவடிக்கை எடுத்து வருவதாக அறிய முடிகின்றது.
படலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக இரண்டு நாள் விவாதம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி ஆரம்பித்து நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த அறிக்கை தொடர்பாக Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அதனை நிராகரித்துள்ளார்.
ஜேவிபியினர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த ranilwickramasinge அந்த அறிக்கையினையே நிராகரித்துள்ளார். இந்த நிலையிலேயே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலங்களை பெற்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சமர்ப்பிக்க மனித உரிமைகள் அமைப்புகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக அறிய முடிகின்றது. ஏற்கனவே இந்த அறிக்கை வெளிவந்திருந்தாலும் Sri Lanka நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க இலங்கையை வலியுறுத்தும் வகையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை செயற்பட வேண்டும் என மனித உரிமை ஆர்வலர்கள் கோரவுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த அறிக்கையில் சாட்டப்பட்டுள்ள நபர்கள் மற்றும் இந்த அறிக்கையில் உள்ளடக்கப்படாத பல விடயங்களை ஆதாரத்துடன் ஐநாவிடம் முன்வைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிய வந்துள்ளது.
சட்டத்தரணி சுவஸ்திகா அருள்லிங்கம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மேற்கொண்ட சொற்பிரயோகங்கள் மற்றும் அவமதிப்பு தொடர்பில் நாடாளுமன்றம் கவனம் செலுத்த வேண்டும் என அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க இன்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்ற அமர்வு இன்று இடம்பெற்ற போது விசேட கூற்றொன்றை முன்வைத்து உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் சட்டத்தரணி ஸ்வஸ்திகா மீது ஆபாச ரீதியில் கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேவையற்ற சொற்பதங்களை கன்சாட்டில் இருந்து நீக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கோரியுள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு நீதி வழங்கப்படுவதற்கான தெளிவான அறிகுறிகள் எதுவும் இல்லையெனில் நீதி கோரி மீண்டும் வீதிகளில் இறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
විශේෂයෙන්ම සැටිලයිට් තාක්ෂණය.
வெவ்வேறு தலைவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கத்தோலிக்க திருச்சபைக்கு பல வாக்குறுதிகளை அளித்துள்ளார்கள். எனினும் அவற்றில் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. இந்த அமைப்பு மாற வேண்டும். அந்த மாற்றத்தை கொண்டு வர இந்த அரசாங்கத்தை நாங்கள் ஆதரித்தோம். ஆனால் அது நடக்கவில்லை என்றால் எங்கள் நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் அரசாங்கம் தனது கடமையை நிறைவேற்ற வேண்டும். நாங்கள் அதிகாரிகளிடம் அதிகாரத்தை ஒப்படைத்துள்ளோம். இப்போது அந்த அதிகாரத்தை பயன்படுத்துவது, சரியான விசாரணை நடத்துவது, தேவையான விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை அறிமுகப்படுத்துவது மற்றும் தேவைப்பட்டால் அவற்றை திருத்துவது அவர்களின் பொறுப்பு. நீதி மற்றும் உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதை மறைக்கவோ அல்லது அரசியல் ஒப்பந்தங்கள் மூலம் சமரசம் செய்யவோ கூடாது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களுக்கு நீதி வழங்குவதற்காக குறிப்பாக ஜனாதிபதி anura kumara dissanayake கட்டுவாப்பிட்டியில் உள்ள புனித செபஸ்டியன் தேவாலயத்தில் அளித்த வாக்குறுதியை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டிய நேரம் இது. நீதி தாமதிக்கப்படாது என்று அவர்கள் எங்களுக்கு உறுதியளித்தார்கள். இப்போது அவர்கள் தங்கள் வார்த்தையின்படி செயற்பட வேண்டும். சுமார் ஒரு மாதத்தில் தாக்குதல்கள் இடம்பெற்று ஆறாவது ஆண்டு நிறைவை நினைவு கூறவுள்ளோம். அதற்கு முன்னர் எங்களுக்கு நியாயமான பதில் கிடைத்தால் அதை நாங்கள் வரவேற்போம். ஆனால் இல்லையென்றால் மீண்டும் ஒரு முறை வீதிகளில் இறங்க வேண்டியிருக்கும்.
Yazhpanam Vadamarachchi கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரைவலை வாடியால் கடற்தொழிலாளர்களிடையே மூன்றாவது நாளாக இன்று முருகல் நிலை தொடர்ந்து வருகின்றது.
உழவு இயந்திரத்தை பாவித்து இருபத்தி இரண்டு கயிறுகளுக்கு மேல் கரைவலை தொழில் புரிவது சட்டமீறலாக உள்ள போதும் வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரைவலை தொழிலாளியொருவர் நாளாந்தம் இரண்டு படகுகளில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கயிறுகளை பாவித்து கரைவலை தொழில் புரிந்து வருகிறார். இதனால் ஏனைய கடற்றொழிலாளர்கள் வலைகள், படகு, இயந்திரங்கள் பாதிக்கப்படுவதுடன் அவர்கள் தொழில் செய்ய முடியாத நிலை தொடர்ந்து உருவாகி வருகிறது. வெற்றிலைக்கேணியில் இருந்து நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கயிறுகளை பாவித்து குறித்த கரைவலை முதலாளி கேவில் கடற்பரப்பு வரை சென்று வருவதால் ஏனைய கடற்றொழிலாளர்கள் தொழில் புரிவதற்கு மாலை நேரம் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. குறித்த கரைவலை முதலாளியின் செயற்பாட்டால் அவருடைய கரைவலையில் சிக்குண்ட சிறு தொழிலாளி ஒருவரின் படகு இயந்திரம் சேதமடைந்துள்ளது. ஏனைய பகுதிகளில் சட்டவிரோதமாக குறித்த கரைவலை முதலாளி தொழில் புரிந்து வந்தமையால் அந்த பகுதி மக்களால் அகற்றப்பட்டதன் பின்னரே வெற்றிலைக்கேணி விநாயகர்புரம் பகுதியில் தற்பொழுது தொழில் புரிந்து வருகின்றார். காலை ஆறு மணிக்கு பின்னர் கரைவலை தொழில் புரிவதற்கு சட்டம் உள்ள போதும் சட்டத்திற்கு முரணாக நேர காலத்தை மீறி ஏனைய கடற்றொழிலாளர்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தி வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட கடற்றொழிலாளர்கள் குறித்த கரைவலை முதலாளியுடன் மூன்றாவது நாளாகவும் முறுகலில் ஈடுபட்டு வந்தனர். சம்பவம் தொடர்பில் கடற்றொழில் சமாசத்துக்கும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தப்பட்ட போதிலும் இதுவரை சட்ட நடவடிக்கைகள் எதுவும் எடுக்க தவறுவதால் முறுகல் நிலை வன்முறையாக மாறும் வாய்ப்புள்ளதால் மருதங்கேணி காவல் நிலையத்தில் மூன்றாவது நாளாகவும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லண்டனில் அண்மையில் காலமான ஊடக ஆளுமையும் அனைத்துலக செய்தியாளர் ஒன்றியத்தின் தலைவருமான திருமதி ஆனந்தி சூரிய பிரகாசத்திற்கு நேற்று மாலை இறுதி விடை வழங்கப்பட்டு அவரது பூதவுடல் தகனம் செய்யப்பட்டுள்ளது.
பிரித்தானிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் எனப்படும் பிபிசியின் தமிழ் ஒலிபரப்பான தமிழோசையில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வரை முப்பது ஆண்டு காலமாக பணிபுரிந்த ஆனந்தி சூரிய பிரகாசம் கடந்த மாதம் சுகையினம் காரணமாக காலமாகியிருந்தார். ஈழத்தமிழர்களின் தேசிய பிரச்சினை மற்றும் தமிழர் சமூகத்தின் அக்கறைக்குரிய பல்வேறு விடயங்களில் ஆர்வத்துடன் செயற்பட்டு ஆனந்தி அக்கா என பரவலாக அறியப்பட்டிருந்த அன்னாரின் மறைவை அடுத்து அவர்களை மாண்பேற்றும் வகையில் நினைவு நிகழ்வுகளும் நடத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில் நேற்று அவரது இறுதி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வில் ஊடக அமைப்புகள் மற்றும் புலம்பெயர் அமைப்புகளை சார்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள், அன்னாரின் உறவினர்களும் இதில் பங்கெடுத்திருந்தனர். இறுதி நிகழ்வில் அன்னாரின் சேவை குறித்த இரங்கல் உரைகளும் வழங்கப்பட்டிருந்தன. அன்னாரை மாண்பேற்றும் வகையில் அனைத்துலக செய்தியாளர் ஒன்றியம், நாடு கடந்த அரசாங்கம், தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, வரலாற்று மையம் ஆகிய அமைப்புகள் உட்பட பல அமைப்புகளால் மலர் வளையங்களும் வைக்கப்பட்டிருந்தன. ஆனந்தி சூரிய பிரகாசத்திற்கு ஐபிசி தமிழ் சில வருடங்களுக்கு முன்னர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி மதிப்பளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் தொன்னூற்றி ஏழாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இலங்கைக்கு மார்ச் மாதம் முதலாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் தொன்னூற்று ஏழாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து நூற்று எண்பத்தொரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அதே நேரம் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்தியாவிலிருந்து தொன்னூற்று மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவில் இருந்து எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எட்டு சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்தில் இருந்து ஐம்பத்தாறாயிரத்து நூற்று மூன்று சுற்றுலா பயணிகளும், ஜேர்மனியில் இருந்து நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர்.
சிலாபம் புத்தளம் வீதியில் பந்துலோயா பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருபத்தோரு பேர் காயமடைந்துள்ளனர்.
நிகவரெட்டியவிலிருந்து இன்று காலை கொழும்புக்கு சென்ற இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள மரத்தில் மோதி பின்னர் கடை மற்றும் வீடொன்றின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிலாபம் மற்றும் முந்தல் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்துக்கான காரணம் வெளியாகாத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக அண்மையில் பதவி உயர்வு பெற்ற அன்னலிங்கம் பிரேமசங்கருக்கு திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தினரால் கௌரவிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இருபத்தி ஏழு ஆண்டுகள் நீதி சேவையில் முதல்நிலை நீதிபதியாக தொடர்ந்த நீதிபதி அன்னலிங்கம் பிரேமசங்கர் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் பரிந்துரையுடனும் சபாநாயகர் தலைமையிலான அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுடனும் ஜனாதிபதியால் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக கடந்த பதினோராம் தேதி பதவியேற்றுக் கொண்டார். இதனையடுத்து திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தினரால் அவர் கௌரவிக்கப்பட்டுள்ளார். அவருக்கான கௌரவிப்பு நிகழ்வு திருகோணமலையில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றது. குறித்த கௌரவிப்பு நிகழ்வில் ஜனாதிபதி சட்டத்தரணிகளான M A Sumanthiran, A W Abdul Sattar உட்பட சட்டத்தரணிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
வடக்கு மாசிடோனியாவில் உள்ள ஒரு இரவு களியாட்ட விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது ஐம்பத்து ஒன்பது பேர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக பதினைந்து பேரை அந்த நாட்டு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் இந்த தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அவரது உறவினர்கள் உள்ளிட்ட பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
கோகானியில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியில் அந்த நாட்டு நேரப்படி நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்து ஏற்பட்ட பொழுது அந்த நாட்டின் மிகவும் பிரபலமான ஹிப்ஹாப் இரட்டையர்களில் ஒருவரின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்ததோடு இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறு பேர் வரை பங்கேற்றிருந்தனர். இந்த நிலையில் இந்த இசைக்குழுவில் ஒரே ஒரு உறுப்பினர் மாத்திரம் உயிர் பிழைத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக அரசாங்க அதிகாரி ஒருவர் கூறியுள்ளதோடு இசை நிகழ்ச்சியில் மொத்தம் நூற்று ஐம்பத்தைந்து பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் இந்த தீ விபத்துடன் லஞ்சம் மற்றும் ஊழல்கள் இருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் உள்துறை அமைச்சர் பான்ஸ் டோஸ்கோவிஸ்கி கூறியுள்ளார். இசை நிகழ்ச்சியை நடத்துவதற்கு சட்டப்பூர்வமான அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரங்கத்தின் கூரையானது நன்கு தீப்பற்றக்கூடிய பொருட்களால் செய்யப்பட்டிருந்ததாகவும் தீயை அணைக்கும் அமைப்பிலும் குறைபாடுகள் காணப்பட்டதாகவும் உள்துறை அமைச்சர் மேலும் கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசபந்துவின் மனுவை தள்ளுபடி செய்த நீதிமன்றம் விரைவில் கைது செய்யுமாறும் உத்தரவு. ஜெனீவா செல்லும் பட்டலந்த அறிக்கை ரணிலுக்கு வலுக்கும் நெருக்கடி. வீதிக்கு இறங்கும் கருதினால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி வழங்குமாறு கோரிக்கை. வெற்றிலைக்கேணியில் தொடரும் பதற்றம், கடற்றொழிலாளர்களிடையே முறுகல் நிலை. சிலாபம் விபத்து, இருபத்தொரு பேர் காயம். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்படும் நெருக்கடி, சொற்பிரயோகங்கள் தொடர்பில் அவதானம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.